திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் சமூக நீதி நாள் உறுதிமொழியை அரசு அலுவலர்கள் ஏற்றுக்கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழு அன்று சமூக நீதி நாளாக கடைபிடிக்க வேண்டும் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தார். அதன்படி தந்தை பெரியார் பிறந்த நாளான பதினேழாம் தேதி நாளை விடுமுறை தினம் என்பதால் அதற்கு முந்தைய நாளான இன்று திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் சமூக நீதி நாள் உறுதிமொழியை அரசு அலுவலர்கள் ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் மாவட்ட கண்காணிப்பாளர் பிரபாகரன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், செய்யாறு சார் ஆட்சியர் பல்லவி வர்மா மற்றும் அரசு துறை அலுவலர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.